Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சிரஞ்சீவியாக வாழும் ஏழு பேர். சிரஞ்சீவி அப்படின்னா சாகாவரம் பெற்றவங்க அப்படின்றது பொருள். பூமியில பிறந்த மனிதர்கள் சிறிது காலம் வாழ்ந்து இறந்து விடுவாங்க. ஆனா சிரஞ்சீவிகள் சாகாவரம் பெற்றவர்கள். இவர்களுக்கு அழிவு அப்படிங்கிறதே கிடையாது. சிரஞ்சீவியாக வாழ்வதை வரம் என்று சொல்றதா, அப்படி இல்லைன்னா அதையே சாபம் அப்படின்னு சொல்றதா? கலியுகம் முடியும் வரை இந்த சிரஞ்சீவிகள் இருப்பாங்க. அப்படி சிரஞ்சீவியாக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஏழு பேரை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதலாவது அஸ்வத்தாமன். துரோணாச்சாரியாருக்கும் கிருப்பிக்கும் மகனாக பிறந்தவர் அஸ்வத்தாமன். எல்லா ஆயுதங்களையும் உபயோகிக்க தெரிந்த இவர் கௌரவர் சார்பாக குருட்சேத்திர போர்ல போரிட்டார். இரவோடு இரவாக பாண்டவர்களின் மகன்களான உப பாண்டவர்களை கொன்ற இவர் உத்திரையின் கருவில் இருக்கும் குழந்தையை அழிக்க பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினார். இதனால கோபம் கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணர், இதுவரை பூமியில் பிறந்த எல்லா மக்களின் பாவங்களையும் நீயே அனுபவிப்பாய், உணவு தண்ணீர் இன்றி அல்லல் பட்டு ஒரு மோசமான வாழ்வை கலியுகம் முடியும் வரைக்கும் நீ வாழ்வாய் அப்படின்னு சாபமும் கொடுத்தார். இப்பொழுதும் குஜராத்தில் உள்ள நர்மதை நதிக்கரையோரம் நோய்வாய்ப்பட்ட முதியவனாய் அஸ்வத்தாமன் உலா வருவதாய் அந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. இரண்டாவது மகாபலி சக்கரவர்த்தி. விஷ்ணு பகவானின் பக்தனான பிரகல்லாதனின் தாத்தாவான மகாபலியிடம் வாமன அவதாரம் எடுத்து மூன்றடி மண்ணு கேட்டார். முதல் அடிக்கு மண் உலகத்தையும் இரண்டாவது அடிக்கு விண்ணுலகத்தையும் அளந்த மகாவிஷ்ணு மூன்றாவது அடியை மகாபலி தலையின் வைத்து அவரை பாதாள உலகிற்கு மன்னனாகவும் அனுப்பினார். இன்றும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் மகாபலி தனது நாட்டு மக்களை ஒவ்வொரு வருடமும் வந்து சந்திப்பதாக வரம் வாங்கினார். அந்த நாளை தான் ஓணம் அப்படின்ற பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். மூன்றாவது வேதவியாசர். மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படும் இவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் மகனாக பிறந்தவர். கிருஷ்ண துவைப்பாயனர் என்ற இயற்பெயரை கொண்டவர். சிதறி கிடந்த நாலு வேதங்களையும் பதினெட்டு புராணங்களையும் தொகுத்ததால வியாச முனிவர் அப்படின்ற பெயரும் பெற்றார். இவர் சிரஞ்சீவியாக கலியுகம் முடியும் வரை இருப்பார் அப்படின்னு குறிப்புகள் உள்ளது. நான்காவது ஆஞ்சநேயர். அஞ்சனைக்கும் வாயு பகவானுக்கும் புத்திரனாக பிறந்த அனுமர் ராமாயணத்தில் புகழ் பெற்றவராவார். சீதையை இலங்கையில் கண்டுபிடித்தது, லக்ஷ்மணனுக்காக சஞ்சீவி மலையை தூக்கி வந்தது, அக்னி பிரவேசம் செய்யவிருந்த பரதனை காப்பாற்றியது என எத்தனையோ உதவிகளை செய்த அனுமனுக்கு சீதாதேவி சிரஞ்சீவியாக வாழறதுக்கான வரத்தை கொடுத்தாங்க. அஞ்சாவது விபீஷணர். ராவணனுக்கும் கும்பகர்ணனுக்கும் சகோதரன் ஆவார். விஷவ மகரிஷிக்கும் கைகேசிக்கும் பிறந்தவர். அசுரகுலத்துல பிறந்திருந்தாலும் ஸ்ரீ ராம பக்தராக வாழ்ந்தவர் இவர். ஆரம்ப காலத்தில் இருந்தே சீதையை சிறை வைத்ததை வன்மையாக கண்டித்தவர். ராமபிரானிடம் சரணடைந்து அவருக்கு உதவி புரிந்து இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கார்.
ஆறாவது கிருபாச்சாரியார். குருட்சேத்திர போர்ல கௌரவர் பக்கம் போரிட்டு தப்பி பிழைத்தவர் இருவர். ஒன்று அஸ்வத்தாமன், இன்னொன்று அவருடைய தாய்மாமனாகிய கிருபாச்சாரியார் ஆவார். ரிஷி சரத்வானருக்கும் ஜனபதிக்கும் மகனாக பிறந்தவர் தான் இவர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்திருக்காரு. கலியுகத்துல சப்த ரிஷிகளில் ஒருவராக திகழப்போவதாக மகாபாரதம் இவரை பற்றி சொல்றது. ஏழாவது பரசுராமர். பரசுராமர் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக தோன்றியவர். மகாவிஷ்ணுவின் அவதாரம் ஆவார் பரசுராமர். சிவபெருமானிடம் இருந்து அம்பையும் கோடாரியையும் வரமாக பெற்றவர் இவர். கேரளாவின் புகழ்பெற்ற களரியை பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. மகாவிஷ்ணுவின் கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்திற்கு குருவாக இருந்து எல்லா அஸ்திரங்களையும் கற்பிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது இவரை பத்தி. இந்த கதையில நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சிரஞ்சீவி அப்படிங்கிறது வரமா சாபமா அப்படிங்கிறது நாம் வாழப்போகும் வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்கு. அனுமனை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஸ்ரீராமனையே நினைத்து துதித்து கொண்டே இருக்கிறதுனால அவருக்கு இந்த வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வரம் தான். ஆனா அஸ்வத்தாமன் போன்றோருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை கண்டிப்பா ஒரு சாபமாகத்தான் இருக்க வேண்டும். காரணம் அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் தான். எண்ண ஓட்டங்கள் தூய்மையாக இருக்குமானால் நாம் வாழுகின்ற சிறிய வாழ்க்கையாக இருந்தாலும் அதுவும் நமக்கு வரம் தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.